வாக்கு திருட்டு இந்தியாவில் நடைபெறுகிறது. வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்படுகிறார்கள். தேர்தல் ஆணையம் B J P மோடி ஆட்சி செய்வதற்கு தேர்தல் ஆணையம் வாக்குத் திருட்டு வேலையை செய்கிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி பெறும். பாடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் எந்நாளுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம்.
அம்பேத்கர் அவர்களும் இந்த நாட்டிலே இருக்கின்ற டாடா பிர்லாவுக்கும் ஒரு வாக்கு, குப்பனுடைய சுப்பன் படிக்க ப- படிக்க எந்தவித வசதியும் இல்லாதவனுக்கும் ஒரே வாக்கு என்ற உரிமையை கொடுத்தார். அந்த உரிமையில இன்றைக்கு மோடி கை வச்சிருக்கிறார். இதை அனுமதிக்க கூடாது என்று நம்.